Welcome back to our channel Mrs Nanthupattan. கடைகளில் போய் அதிக காசு கொடுத்து பூஸ்ட், ஹார்லிக்ஸ், போன்விட்டான் வாங்குறதை ஸ்டாப் பண்ணிட்டு வீட்லேயே ஈஸியாக ஹெல்த்தியாக இந்த மாதிரி மால்ட் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான ரெசிபி ABC malt. இதுக்கு ஆப்பிள், பீட்ரூட், கேரட் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு ஸ்கின் எல்லாமே பீல் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கிரேட்டரில் வச்சு இந்த மாதிரி துருவிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணி சேர்த்து கிரைண்ட் பண்ணும்போது அங்கங்கே கொஞ்சம் கெட்டி தட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி துருவிட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போ எதுவுமே தண்ணி சேர்க்காம இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு இரும்பு எண்ணெய் சட்டியில் வந்து இது எல்லாத்தையுமே நான் சேர்த்துருக்கேன். ஸோ இரும்பு பாத்திரத்தில் நீங்கள் பயன்படுத்தும் போது அதோட ஃபுல் பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் வந்து நல்லா வத்துற அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நான் 1/2 கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் தூசு, கல், மண் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் டேரெக்டாக நான் அப்படியே சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து சர்க்கரை சேர்க்கும்போது நல்லா குவாலிட்டியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து அது இலக ஆரம்பிக்கும். ஸோ அதாவது அதுவே தண்ணி விட ஆரம்பிக்கும். ஸோ அதனால் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இப்போ அடுப்பை வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதோட டெக்ஸ்சர் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு அல்வா பதத்துக்கு வந்திருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்க எடுக்க பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு லிக்விட் ஃபார்மில் கிடச்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து இது கொதிக்க ஆரம்பிக்கும். ஸோ கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு லிட் போட்டு கவர் பண்ணி வச்சுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸோ இந்த சர்க்கரையோடு சேர்த்து இது கொதிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா கைகளெல்லாம் தெறிக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணும். குழந்தைங்களெல்லாம் பக்கத்தில் வச்சுட்டு இதை வந்து செய்யாதீங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போ இதோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் ஒரு 10 to 15 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மலான ஒரு அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. இது இன்னுமே நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து முந்திரி, பாதாம் இதெல்லாம் வந்து வறுத்துட்டு நீங்கள் வந்து லைட்டாக பல்ஸ் மோடில் வச்சு கிரைண்ட் பண்ணிவிட்டு கூட அந்த பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி நட்ஸ் பவுடர் வந்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால வந்து இது கூட நான் எதுவுமே ஆட் பண்ணலை. ஃப்ரெஷ்ஷாக இதை மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் அந்த நட்ஸ் பவுடர் இருந்ததுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக ஆரம்பிச்சுட்டு இன்னுமே. ஸோ கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அடிப்பிடிக்க விடக்கூடாது. ஸோ இன்னி இதோட பக்குவம் பார்த்தீங்க எந்த ஸ்டேஜில் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து பேன்லேயே ஒட்டாத அளவுக்கு திரண்டு வரும். இதை எந்த பக்குவத்தில் வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி திக்கானதுக்கப்புறம் அந்த வெல்லம் பாகு காய்ச்சும் போது அந்த பாகு கொஞ்சம் முறிஞ்ச போது ஒரு ஸ்மெல் வரும் உங்களுக்கு நல்லா. ஸோ அந்த வெல்லத்தோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ லைட்டாக வந்து கருகிற மாதிரி ஸ்மெல் வரும், பட் கருகிடக்கூடாது, அந்த மாதிரி ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஃபேன் காற்றுக்கு கீழே வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் கண்டினியூஸாக. ஸோ அந்த மாதிரி கரண்டியை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வந்து கெட்டியாக வந்து இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா வந்து கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் வச்சு ஒரு 2 to இல்லை 3 அந்த அளவுக்கு தான் வந்து நீங்கள் பல்ஸ் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு ஃபைன் பவுடராக கிடச்சிரும். இதை அப்படியே வந்து நீங்கள் நல்லா உணர்த்திட்டு நீங்கள் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாலும் ஓகே, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சல்லடை வச்சு சலிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. இதை நீங்கள் வந்து டெய்லி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஸோ இதை வந்து நார்மலாக நம்ம வந்து பூஸ்ட் ஹார்லிக்ஸ்ன்னு நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணி குடிப்போம் இல்லையா, சேம் அதே மெத்தட் தான். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நீங்கள் பால் ஆட் பண்ணி நீங்கள் குடிக்க வேண்டாம். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா சுகர்லாம் எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் வந்து சேர்த்துருக்கிற நாட்டு சக்கரையோட அளவு வந்து நம்ம அதிகமாக தான் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் கரெக்டான உங்களுக்கு டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவும் ஆட் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த ABC malt try பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும்.